யாழ் மாவட்டத்தில் பரவும் எலிக்காய்ச்சல், பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. வெள்ளை வேனில் கடத்தப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரையானார்கள், உண்மையை அம்பலப்படுத்திய ராஜித. நாட்டில் ஆரம்பித்துள்ள எரிபொருள் தட்டுப்பாடு. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு அநுர அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். யாழ் போதனா வைத்தியசாலையின் காவலாளியை கடித்த நபரால் பதற்றம். அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நீடிப்பு. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் முப்பத்தி இரண்டு பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை ஏறத்தாழ எண்ணாயிரத்து முன்னூறு பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏழாயிரத்து இருநூறு பேருக்கு இதுவரை தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் அ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இக்கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளது. இக்குழு பருத்தித்துறை, கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளுக்கு சென்று கால்நடைகளிலிருந்து ஆய்வுகளை மேற்கொண்டு குருதி மாதிரிகளை எடுத்துச் செல்ல உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வெள்ளை வேனில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ காலத்தில் வெள்ளை வேன்களில் கடத்தப்பட்ட நபர்களை கொலை செய்துவிட்டு சில உடல் பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகளின் மூலம் உறுதியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவினர் தமக்கு அறிய தந்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைந்து கொண்ட நபர் இந்த உண்மைகளை மூடி மறைக்க உதவியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் இந்த விசாரணைகள் ஸ்தம்பிதம் அடைவதற்கு ஒரு சிலரின் தேவையற்ற பதற்றமே காரணமாகும். அப்போதைய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவின் பிரதான அதிகாரி ஒருவரின் செயற்பாடுகளும் இந்த விசாரணைகளை உரிய முறைகளில் முன்னெடுப்பதற்கு இடையூறாக அமைந்தது. எவ்வாறெனினும் இவ்வாறான குற்ற செயல்கள் தொடர்பில் விசாரணை நடாத்தி தண்டனை விதிப்பதற்கு அரசாங்கம் ஒன்று ஐந்து ஆண்டுகால அவகாசம் போதுமானதல்ல என ராஜித கூறியுள்ளார். நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நாடு முழுவதிலும் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் நேற்று எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே இதற்கு காரணம் என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மாநகராட்சி அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் விநியோகத்திற்கு முன்னைய நாள் ஆன்லைனில் பணம் வைப்பிலிட வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணத்தை வைப்பிலிடும் பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாததால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை முன்னிட்டு கடந்த புதன்கிழமை வெள்ளிக்கிழமை பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வாகன இறக்குமதியின் போது வெளிநாட்டில் தொழில் புரிவோருக்கு விசேட சலுகை வழங்கப்படும் என்றும் கடந்த அரசாங்கம் குறிப்பிட்டது. இருப்பினும் இதனூடாக பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்ட ரீதியான முறையில் தென்கொரியாவுக்கு இலங்கையர்களை அனுப்புவதற்கு பதிலாக இ ஐ முறைமை ஊடாக அனுப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அதனால் பல சிக்கல்கள் தோற்றம் பெற்றுள்ளன. இவ்விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். இது மக்களின் அரசாங்கம். ஆகவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றுவோம். உலகளாவிய ரீதியில் பரந்து வாழும் புலம்பெயர்ந்தோர் அதேபோல் தமது சொந்த இடங்களிலிருந்து வெளியேறி வாழ்பவர்களின் உரிமைகளுக்காகவே சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியின் போது புலம்பெயர்ந்தோர் அந்நிய செலாவணியூடாக இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் இருந்திருந்தால் நெருக்கடி மேலும் தீவிரமடைந்திருக்கும். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கப்பெறும் மூன்று பில்லியன் டாலர்களை காட்டிலும் புலம்பெயர்ந்து வாழும் தொழில் புரியும் எமது உறவுகளிடமிருந்து அதிகளவான அந்நிய செலாவணி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் வரையான காலப்பகுதியில் குடும்ப பண அனுவல்களின் பெறுமதி நான்கு தசம் நான்கு எட்டு பில்லியன் டாலர்களாக காணப்படுகின்றன.
மத்திய வங்கியின் அறிக்கையின் பிரகாரம் கடந்த நவம்பர் மாதம் சற்று பின்னடைவு காணப்பட்டாலும் ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் குடும்ப பண அனுப்பலின் பெறுமதி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று தசம் ஆறு பில்லியன் டாலர்களாக உயர்வடைந்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் இவர்களை மதிக்க வேண்டும், அவர்களின் உழைப்புக்கு உரிய கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மதுபோதையில் நுழைந்த நபர் ஒருவர் அங்கிருந்த காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்று நேற்று பதிவாகியுள்ளது. மதுபோதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போதே இவ்வாறு குறித்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த நபர் காவலாளிகளினால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாண போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த காவலாளி யாழ் போதனா வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது. அரிசியை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடையவிருந்தது. இந்த நிலையில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட காலத்தை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்தது. இதேவேளை தனியார் இறக்குமதியாளர்கள் இந்த காலப்பகுதியில் பதினாறாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்துள்ளனர். அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகையில் எழுபத்தையாயிரம் கிலோகிராம் அரிசி மனித பாவனைக்கு உகந்ததல்ல என்பதை கண்டறியப்பட்டு அவற்றை மீள் ஏற்றுமதி செய்ய சுங்க திணைக்களம் குறித்த இறக்குமதியாளர்களுக்கு அறிவுறுத்தியும் இருந்தனர். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்து இரண்டாம் தொகை அரிசியை இறக்குமதி செய்ததுடன் இந்தியாவிலிருந்து அறுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் இறக்குமதி செய்வதாக வர்த்தக அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது.